கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எது என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்திருக்காரகன், மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்தனாலே தாயார் மேல ரொம்ப பக்தி இருக்கக்கூடியவர்கள், அம்மா மேல ஒரு பாசம் இருக்கும்.
ம்.
கடகம் அப்படிங்கிறது சந்திரனுடைய வீடு. சந்திரனும் குருவும் சேரும் பொழுது குரு சந்திர யோகம். பன்னெண்டு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த மாதிரி குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு இருந்ததுனால் இது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது.
ம்.
இப்ப அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இந்த ரெண்டு மாசங்கிறது அமையுது. திருமண பிராப்தி அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி அப்படிங்கிறது கொடுக்குறாரு. இது ரெண்டும் அமைதியாக நடக்கும். அது போக பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு.
ம்.
பொதுவாக இந்த அதிசார பயிற்சி கடகத்தை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு நூறு சதவிகிதம் நன்மை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசி எல்லாத்த விட நான் குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால
ம். ம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்.
இவங்க கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் வழிபட்டால் இன்னும் நூற்றுக்கு இருநூறு சதவிகிதம் நன்மை அடையலாம். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்பிகை வழிபாடு.
ம். ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ வராகி டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
கடக ராசிக்காரர்களுக்கு குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை
கடகராசி அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எது என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்திருக்காரகன், மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி.
ம்.
பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்தனாலே தாயார் மேலே ரொம்ப பக்தி இருக்கக்கூடியவர்கள், அம்மா மேலே ஒரு பாசம் இருக்கும்.
ம்.
அம்மாவே வெறுத்தாலும் நாம விட்டு கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரி அமைப்பு. அது போக பார்த்தோம்னா மனசு அப்படிங்கிறது இரக்கமான சுபாவம், பிறருக்கு தான தர்மங்கள் பண்ணுறது, ஒரு கடுமையான ஒரு மனசு இருக்காது, பிறர் பிறருக்கு ஏதோ ஒன்றுனாலும் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
இந்த மாதிரி இரக்க சுபாவம்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு தானாகவே இந்த தாய்மை குணம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிறது கடகராசியில் கிடைக்கும்.
ஆமா.
அப்பேற்பட்ட அந்த இடத்திற்கு குரு பகவான் வருவது அப்படிங்கிறது உண்மையை சொல்ல போனால் நல்லா தான். நான் முதல்ல சொன்னேன், கடகம் அப்படிங்கிறது சந்திரனுடைய வீடு.
ம்.
சந்திரனும் குருவும் சேரும் பொழுது குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஜாதகத்தில் வந்து இது அமையும்.
ம்.
ஒவ்வொரு கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தோம்னால் இந்த மாதிரி குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு இருந்ததுனால் இது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இந்த ரெண்டு மாசங்கிறது அமையுது.
ம்.
குருவும் சந்திரனும் சேரும் பொழுது பார்த்தோம்னால் எல்லா யோகங்களும் வந்துடும். இப்போ மொத்தம் யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முந்நூற்றி அறுபது வகையான யோகங்கள் உண்டு.
ம்.
அதை பற்றி ஒரு தனியாக நம்ம பேசலாம்.
ம். ம்.
அதாவது விபரீத ராஜ யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் உண்டு.
ம்.
இந்த மாதிரி துருதுரா யோகம், வசுமதி யோகம், இந்த மாதிரிலாம் நிறையா யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
அதில் இந்த க குருசந்திர யோகம்ங்கிறது மிகச் சிறப்பு வாய்ந்தது.
ம்.
அப்படி இந்த யோகம்னு ஒன்று வந்துட்டு இருந்ததுன்னா அது எது வேணாலும் கொடுக்கும். அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத அதை ஈஸியாக பூர்த்தி பண்ணிடும்.
ம். ம்.
அப்போ அது அப்படி இருந்தாலும் இயற்கையாக அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விவாக பிராப்தி, திருமண பிராப்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி அப்படிங்கிறத கொடுக்குறாரு. இது ரெண்டும் அமைதியாக நடக்கும். அது போக பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு.
ம்.
குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த உலோகத் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்மித் அப்படிலாம் இருக்காங்களே, இரும்பு, பித்தளை, ஈயம், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இதெல்லாம் நகை தயார் பண்ணுறவங்களுக்குலாம் அது ஒரு பொற்காலம்.
ம். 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 ம்.
ஜுவல்லரி வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே மாதிரியே டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி இந்த மாதிரிலாம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் மிக ஒரு அபரிமிதமான யோகம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவார்.
ம். ம். ஓகே.
குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி.
ம்.
நமக்கு ஒரு திருமணம் ஆயிருச்சு, நம்மெல்லாம் திருப்தி ஆகிட்டோம் அப்படின்னாலும் வீட்டில் யாருக்காவது அந்த காரியங்கள் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னா அப்படி நடத்தலாம்.
ம்.
அல்லது வீட்டில் வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், அல்லது தா தாப்பனார் தாயாருக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணுறது, எண்பது, எத்தனையோ சுப நிகழ்ச்சிகள் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாதிரி யோகம் இருந்தால் தான் பண்ணி வைக்க முடியும். அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது பண்ணலாம்.
ம்.
அது போக இந்த அழகு சாதன பொருட்கள், ஹெர்பல் இதெல்லாம் இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், இந்த மாதிரி எல்லாம் விளையாட்டு மைதானம் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கடகராசியாக இருந்தால் இந்த டைமில் அது அவங்களுக்கு மிகுந்த அளவில் கை கொடுக்கும்.
ம். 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 ம்.
நல்ல வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது.
ம்.
பொதுவாக இந்த அதிசார பயிற்சி கடகத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசி எல்லாத்த விட நான் குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால, இல்லைன்னா அது ஜென்ம குருவாக தான் இருக்கும்.
ம்ஹும். ம். ம்.
சந்திரனோட குரு சேரும் பொழுது தோஷங்கள் எல்லாம் அடுபட்டு போய் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் எதிர்பார்த்த காரியம் சிறப்பாக நடக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை.
நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சார்?
இவங்க கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் வழிபட்டால் இன்னும் நூற்றுக்கு இரநூறு சதவிகிதம் நன்மை அடையலாம். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்பிகை வழிபாடு, அம்பாள் வழிபாடு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த பௌர்ணமியும் இந்த மூணுல இந்த ரெண்டு மாசத்துல அவங்க வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும்.
ம். ம். ம்.
சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டியதில்லைங்க. சொல்லுங்க.
சார், வர அக்டோபர் பதினெட்டு குரு அதிசார பெயர்ச்சி ஆகுது இல்லையா?
ம் ஆமாம்.
சோ குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே, கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம்.
கிரகங்கள்லாம் உள்ளவரதான் அர்த்தம்.
ம்.
அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும்.
ம். ம்.
அந்த ஒம்பது கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த ஒம்பது கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்
அப்போ அந்த ஒம்பது கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது நாலு கிரகங்கள்.
ம்
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், ரெண்டரை வருஷம் ராசி இருக்கார்.
ம்
அப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருஷம். இவங்க நாலு பேர் தான் வருஷக்கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் ஒரு மாதம், சந்திரன் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிருப்பார்.
ம் ம்
செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம். இதெல்லாம் மாதக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம் ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவிலாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்
இப்போ பயிற்சியே இப்போ மூணு மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்
இப்போ இதில் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்
பயிற்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கார். இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம் ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு பதினெட்டு கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு நாற்பது நிமிஷம் அவங்க வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்
பட் ஆனால் நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் மூணு மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேக வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து நீங்கள் கேட்டீங்க இந்த அந்த டேட்ல இருந்து இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார், மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம் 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 ஓகே. ம் ம் ம்
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம் ம்
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது அதே ராசி, அதே பேர் அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம் ம்
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்
இந்த பன்னெண்டு ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம் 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது ரெண்டு மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம் ம்
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம் நிச்சயமாங்க சார். இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுல எல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி, வணக்கம்.